அனல் முகநாதனே அருணையின் தேவனே அருணாச்சல சிவனே, திரு அண்ணாமலையே கண்ணாரமுதே ஹரஹர சிவ சிவனே. கங்காதரனே லிங்கேஸ்வரனே கருணாகரனே கனகேஸ்வரனே சிவமே, அருளை பொழியும் அழகின் அழகே நம சிவமே.
சிவ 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 சிவாய ஓம் ஹர ஹர சிவ சிவ சிவாய ஓம்.
அனல் முகநாதனே அருணையின் தேவனே அருணாச்சல சிவனே, திரு அண்ணாமலையே கண்ணாரமுதே ஹரஹர சிவ சிவனே. தீபத்தின் சுடரே திருவிளக்கே தினம் தினம் சரணம் உனதடிக்கே, வேதத்தின் பொருளே விடிவிளக்கே உனதருள் அபயம் உயிர்களுக்கே. ஒரு பொன்னாரமே சிறு பூவாரமே இனி என் நாவிலே உன் சங்கீதமே சிவமே. அருணை மலையின் கருணை கடலே நம சிவமே.
சிவ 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 சிவாய ஓம் ஹர ஹர சிவ சிவ சிவாய ஓம்.
அனல் முகநாதனே அருணையின் தேவனே அருணாச்சல சிவனே, திரு அண்ணாமலையே கண்ணாரமுதே ஹரஹர சிவ சிவனே.
காலத்தின் கதவே நம சிவமே, கருத்தினில் இல்லை யம பயமே. நாதத்தின் தலைவா நட சிவமே, நடைமுறை எதுவும் சிவமயமே. அருள் தெய்வீகமே உயர் தேவாரமே, உனை சொன்னாலுமே வரும் சந்தோஷமே சிவமே. நினைத்த பொழுதில் கொடுக்கும் குணமே நம சிவமே.
சிவ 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 சிவாய ஓம் ஹர ஹர சிவ சிவ சிவாய ஓம்.
அனல் முகநாதனே அருணையின் தேவனே அருணாச்சல சிவனே, திரு அண்ணாமலையே கண்ணாரமுதே ஹரஹர சிவ சிவனே.
சிவனே. சிவனே.
கங்காதரனே லிங்கேஸ்வரனே கருணாகரனே கனகேஸ்வரனே சிவமே. அருளை பொழியும் அழகின் அழகே நம சிவமே.
சிவ சிவ சிவ
சிவமே சிவமே சிவமே.
சிவாய.
திருக்காட்டுப்பள்ளி தேவார பாடல் பெற்ற தலங்களிலே மேலை திருக்காட்டுப்பள்ளி என்று அழைக்க அழைக்கக்கூடிய திருத்தலம். இறைவன் அக்னீஸ்வர பெருமான், இறைவி சௌந்தரநாயகி, தீயாடியப்பர் அழகமர் மங்கை என்று அழைக்கக்கூடிய திவ்யமான திருத்தலம். சோழ மண்டலத்திலே ஸ்ரீவனக்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலமானது ஆதிகாலத்திலே பிரம்மனாலும் திருமாலாலும் வழிபடப்பெற்ற திருத்தலம். செங்கண்மால் திகழ்தரு மலருரை திசைமுகன் தன் கையால் தொழுதழ தழலுரு ஆயினன் என்று இந்த திருத்தலத்திற்குரிய தேவார பதிகத்திலேயே இந்த ஆலயத்திற்குரிய வரலாற்றுச் செய்தி உடையது. செங்கண்மால் என்று சொல்லக்கூடிய பெருமாளும் திசைமுகன் என்று சொல்லக்கூடிய பிரம்மாவும் தன்னுடைய திருக்கரத்தாலே வழிபட இறைவன் தழலுருவாக அக்னி வடிவாக காட்சி கொடுத்தார் என்பது ஸ்தல புராணம்.
இங்குள்ள மூலவ பெருமான் அக்னீஸ்வர பெருமான் தீயாடியப்பர், சுயம்பு திருமேனியாக பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் அக்னிக்கும் காட்சி கொடுத்த இறைவன். சிறிய கருவறையிலே சற்று தாழ்ந்து கருவறையிலே வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வர பெருமான் அக்னிதேவன் தக்ஷ யாகத்திலே கலந்து கொண்டு அந்த சாபத்தின் பொருட்டு உபாயம் பிரம்மாவிடத்திலே வினவ, பிரம்மதேவன் இந்த வன்னிவனம் என்று சொல்லக்கூடிய இந்த வன்னிவனத்திலே உன்னுடைய திருக்கரத்தாலே ஒரு தீர்த்தம் அமைத்து இறைவனை வழிபட உனக்கு முக்தி பேறு கிடைக்கும் என்று சொல்ல, அக்னிதேவன் தன்னுடைய திருக்கரத்தாலே ஒரு தீர்த்தம் அமைத்து அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த அக்னி தீர்த்தத்தை அமைத்து இறைவனை வழிபட இறைவன் அக்னி தாண்டவம் ஆடிக்காட்டிய திருத்தலம். ஆதலால் இறைவனுக்கு இங்கு தீயாடியப்பர் அக்னீஸ்வர பெருமான் என்ற திருநாமம் விளங்குகிறது. அதே போல மூலாலயத்திலே உள்ள இறைவனுடைய சுயம்பு திருமேனியினுடைய சிரசிலே சிறிய பிளவாக இருக்கும் அக்னி பிழம்பாக தோன்றி காட்சி தந்ததற்கான சான்றாக மூலாலயத்திலே உள்ள இறைவன் சிறிய திருமேனி சுயம்பு திருமேனியாக காட்சி தருகிறார். சூரியன் வழிபட்ட திருத்தலம், பகீரதன் வணங்கிய திருத்தலம், அர்ஜுனனுக்கு பாசுபதாசிரம் கொடுப்பதற்காக இறைவன் வேடர் வடிவிலே தோன்றிய திருத்தலங்களிலே இந்த திருத்தலம் ஒன்று. அதை தன்னுடைய இந்த தலத்திற்குடைய தேவார பதிகத்திலே காண வேடர் கருதும் காட்டுப்பள்ளி ஞான நாயகனை சென்று நன்னுமே என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த விதத்திலே காண வேடராக பாசுபதாசிர மூர்த்தியாக இத்திருத்தலத்திலே வேடர் வடிவிலே இறைவன் உரைகிறார் என்பது இந்த திருத்தலத்தினுடைய புராண வரலாறு செய்தி ஆகும்.
மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. திங்கள் பிறையுடன் கங்கை நதியுடன் ஈசன் உருவம் நெஞ்சில் நிறையும். மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே.
பார்க்கடலில் அன்று எழுந்த நஞ்செடுத்து உண்டவனே, பார்வதிக்கு தன்னுடலில் பாதியினை தந்தவனே, பூத்ததொரு புன்னகையால் திரிபுரத்தை எரித்தவனே, நான் முகனின் தலைகளிலே ஒன்றை கிள்ளி எடுத்தவனே, ஈசானேசா நாதா வேதா, ஈசானேசா நாதா வேதா, நடுவிழி திறந்தெங்கள் துயரினை எரித்திடவா சர்வேஸ்வரா. இரு கண் மூடி நின்றாலே மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. பூக்கணைகள் வீசியதால் மன்மதனை எரித்தவனே, மோகினியின் வடிவினிலே அசுரன் தன்னை அழித்தவனே, என்றும் பதினாறு என மார்க்கண்டனை காத்தவனே, தஞ்சமென ஓடி வரும் தொண்டர்களின் காவலனே, எங்கும் எங்கும் உந்தன் லிங்கம், எங்கும் எங்கும் உந்தன் லிங்கம், உலகத்து உயிர்களின் இயக்கத்தில் இருப்பவரே சர்வேஸ்வரா. இரு கண் மூடி நின்றாலே மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. திங்கள் பிறையுடன் கங்கை நதியுடன் ஈசன் உருவம் நெஞ்சில் நிறையும். மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே. மனமெங்கும் சிவமயமே, இனி இல்லை ஒரு பயமே.
இத்திருத்தலத்திலே யோக குரு பகவான் சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாக காட்சி தருகிறார். காட்டுப்பள்ளி ஞான நாயகனை சென்று நன்னுமே என்று குறிப்பிடுவார்கள். யோக குரு என்பது கைலாய மலையிலே அம்பிகைக்கு இறைவன் முதன்முதலிலே உபதேசம் செய்த பொழுது அமர்ந்த கோலம். இரண்டே திருக்கரங்குடன் குரங்காசனம் என்று சொல்லக்கூடிய வித்தியாசமான ஆசனத்திலே அமர்ந்து இறைவன் அம்பிகைக்கு உபதேசிக்கும் பொருட்டு ஒரு கையிலே சிவாகம புஸ்தகங்களையும் ஒரு கையை ஹிருதயத்திலே சின்முத்திரையும் சூரிய சந்திரனை கூடிக்கொண்டு இறைவன் யோக குருவாக இந்த திருத்தலத்திலே காட்டுப்பள்ளி ஞான நாயகனாக காட்சி தருகிறார். அந்த யோக குரு விளங்கக்கூடிய திருத்தலம். முதல் பிரகாரத்திலே யோக குரு பகவான் சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாக இந்த திருத்தலத்திலே எழுந்தருளி உள்ளார். இரண்டாம் பிரகாரத்திலே இத்திருத்தலமானது அக்னி திருத்தலம். சோழ மண்டலத்தினுடைய அக்னித்தலமாக விளங்குவதனாலே அண்ணாமலையார் உண்ணாமுலை சன்னதிகளெல்லாம் சுவாமியினுடைய நேர்பகுதியிலே பின்பகுதியிலே வீற்றிருக்கும். இத்திருத்தலத்திற்கே உரிய ரோமரிஷி என்னும் ரிஷி இந்த திருத்தலத்திலே இறைவனை வழிபட்டு இறைவனோடு ஐக்கியமானார் என்பது இத்திருத்தலத்தினுடைய வரலாறு. அந்த விதத்திலே ரோமரிஷி சிவலிங்கத்தை வழிபடுவது போன்ற திருவுருவம் இந்த ஆலயத்திலே வீற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி தினத்திலே அந்த ரோமரிஷிக்கு குரு பூஜை விழாவானது சிறப்பாக நடைபெறக்கூடிய திவ்யமான திருத்தலம், ரோமரிஷி வழிபட்ட திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய அம்பிகை சௌந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறார். அழகமர் மங்கை என்று இந்த திருத்தலத்தினுடைய தேவார பதிகத்திலே இடம்பெற்ற தாயார். அழகமர் மங்கையோர் பாகமாய் என்று இந்த திருத்தல தேவாரத்திலே அழகமர் மங்கையினுடைய பெருமை ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிடுவார். இந்த திருத்தலத்தினுடைய அம்பிகையினுடைய கல்வெட்டுச் செய்தியின்படி காமக்கோட்டமுடைய நங்கை என்று சொல்லக்கூடிய தாயாராக ஸ்ரீசக்கர பீடத்திலே இந்த தலத்திலே உள்ள அம்பிகை வீற்றிருக்கிறார். அதாவது தமிழகத்தினுடைய காமக்கோட்ட தலங்களிலே இங்குள்ள சௌந்தரநாயகி அம்பிகையும் ஒருவர் என்பது அதன் வாயிலாக விளங்குகிறது. காமக்கோட்டமுடைய நங்கை, அழகமர் மங்கை, வார்கொண்ட வனமுலையால் சௌந்தரநாயகி என்று இங்குள்ள அம்பிகையானவள் அழைக்கப்படுகிறாள்.
பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம்.
கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே, கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே, மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே, மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே, தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே. தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே, உன்னாமமெனும் செந்தேனமுதை உன்னாமமெனும் செந்தேனமுதை தினமும் தினமும் பருகி பருகி உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். கோடி வரும் நலம் கூடி வரும் பிறை சூடிய உன் பதம் பாடினதால், கோடி வரும் நலம் கூடி வரும் பிறை சூடிய உன் பதம் பாடினதால், தேடி வரும் புகழ் ஓடி வரும் தினமாடி வரும் உனை நாடினதால், தேடி வரும் புகழ் ஓடி வரும் தினமாடி வரும் உனை நாடினதால், க்ஷேமமருள் சிற்றம்பலமே விடும் சுந்தரனே சிவசங்கரனே, க்ஷேமமருள் சிற்றம்பலமே விடும் சுந்தரனே சிவசங்கரனே, நாமமெனும் செந்தேனமுதை உன் நாமமெனும் செந்தேனமுதை தினமும் தினமும் பருகி பருகி உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம்.
இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமானுடைய திருத்தலமானது தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களிலே இருநூற்றி எழுபத்தி ஐந்து திருத்தலங்களிலே நம்முடைய திருத்தலமானது தென்கரை திருத்தலமாக விளங்குகிறது. இந்த ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமும் அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரச பெருமானாலே ஒரு தேவார பதிகம் பெற்ற திருத்தலம் இந்த திருக்காட்டுப்பள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த திவ்யமான திருத்தலம். அற்புதமாக நிறுத்தனார் நீள்சடை மதியோடு பாம்பணி என்று சொல்லக்கூடிய விதத்திலே ஞானசம்பந்த பெருமான் பதினோரு பாடல்களும் அப்பர் சுவாமிகளாலே அற்புதமான பதிகமானது இத்தலத்தை பற்றி குறிப்பிடப்படுகிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உடலாகிய இந்த உடலாகிய கூடை விட்டு உயிர் போவதற்கு முன்னமே காட்டுப்பள்ளி ஈசனை சேவிக்க வேண்டும் என்று இந்த திருத்தலத்திலே குறிப்பிடப்படுகிறார். மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் நுமுளீர், நாட்டு பொய்யலாம் பேசிடும் நாணிலீர், கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினேன் என்று இந்த கூடாகிய இந்த உடம்பை விட்டு இந்த ஜீவன் பிரிவதற்கு முன்னமாக காட்டுப்பள்ளி ஈசனை சேவிக்கப்பட வேண்டும் என்று அப்பர் சுவாமிகளாலே முக்தி பதிகம் பெற்ற திருத்தலம். காட்டுப்பள்ளி ஞானநாயகனை சென்று நன்னுமே, காட்டுப்பள்ளி கடம்பன் தாதை கருதும் காட்டுப்பள்ளி என்றெல்லாம் முருகன் வழிபட்ட செய்தியை இந்த திருத்தலத்திலே குறிப்பிடுகிறார். அதே போல வேடர் வடிவிலே இறைவன் அர்ஜுனனுக்கு பாசுபதாசிரம் கொடுப்பதற்காக காண வேடர் கருதும் காட்டுப்பள்ளி என்று காட்டுப்பள்ளியினுடைய பெருமையை குறிப்பிடுகிறார். அதே போல இங்குள்ள சோமாஸ்கந்த பெருமானுக்கு பெற்றம் மேரும் பிரான் என்று செய்தி இந்த திருத்தல தேவார பதிகத்திலே உடையது. தேனை வென்ற சொல்லாலோடு செல்வமும் ஊனை விட்டு உயிர் போவதன் முன்னமே காண வேடர் கருதும் காட்டுப்பள்ளி ஞான நாயகனை சென்று நன்னுமே என்று ஞான நாயகனாக விளங்கக்கூடிய யோக குருவை பற்றிய செய்திகளும் அப்பர் பெருமானுடைய தேவார பதிகத்திலே உடையது. காட்டுப்பள்ளி ஐயனார் அடிதொழ அல்லல் ஒன்றில்லையே என்று குறிப்பிடுகிறார். காட்டுப்பள்ளி உடம்பினார் கோர் உறுதுணை ஆகுமே என்று குறிப்பிடுகிறார். காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்றேத்துமே என்று காட்டுப்பள்ளியினுடைய பெருமையை ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் தன்னுடைய தேவார பதிகங்களிலே அற்புதமாக குறிப்பிடுகின்றனர். இந்த திருத்தலமானது முதலாம் ஆதித்ய சோழன் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பணி செய்து கல்வெட்டுச் செய்திகள் குறிப்பிடுகின்றன. மூலாலயத்திலே உள்ள கர்ப்பகிரகத்தினுடைய கீழ்ப்பகுதியிலே அந்த கல்வெட்டுக்கெல்லாம் உடையது. முதலாம் ஆதித்ய சோழன், மாறவர்ம சுந்தர பாண்டியன் இவர்களுடைய காலங்களிலெல்லாம் இந்த திருத்தலமானது புனர் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டதற்கான சான்று உடையது. அதே போல இந்த திருக்காட்டுப்பள்ளியானது உறையூர் தலைநகராக இருந்த பொழுது சோழர்கள் படைத்தடவாளங்கள் வைத்து கொள்வதற்காக இந்த ஊரை கோட்டையாக பயன்படுத்தியதாக செய்தி. அதன் விதமாக இன்றைய நாளிலும் பார்த்தோமேயானால் ஆலயத்தினுடைய தெற்குப்புற அந்த சுவர்கள் கோட்டை சுவரை போன்ற அமைப்பு உடையது. அதே போல் இந்த ஊருடைய நுழைவாயிலே கோட்டை விநாயகர், கோட்டை காளியம்மன், கோட்டை ஆஞ்சநேயர், கோட்டை முனியாண்டவர் போன்று அந்த கோட்டை வாயிலுடைய கடவுள்களெல்லாம் இன்றைய தினத்திலும் வழிபாடுகளிலே இருந்து வருவதை காணலாம். இந்த திருத்தலமானது இந்த திருத்தலத்தினுடைய நேர் எதிர்ப்புறம் அக்னி தீர்த்தம் கிணறு வடிவிலே இன்றைய தினத்திலும் பராமரிக்கப்பட்டு அந்த அக்னி தீர்த்தமானது அக்னி தேவன் தன்னுடைய திருக்கரத்தாலே உருவாக்கிய தீர்த்தம். அந்த அக்னி தீர்த்தத்திலே பங்குனி உத்திர நாள் மற்றும் தமிழ் வருடப்பிறப்புகள் இந்த நாட்கள்லாம் இறைவன் அங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் கண்டருளக்கூடிய தீர்த்தமானது அக்னி தீர்த்தம். இந்த தலத்திற்கே உரிய சிறப்பு வாய்ந்த தீர்த்தமாகும். அதே போன்று இந்த திருத்தலத்திலே ரோமரிஷி சித்தர், ரோமரிஷி என்று சொல்லக்கூடிய ரிஷி வழிபட்டு ஐக்கியமான திருத்தலம். அந்த ரோமரிஷியுடைய தன சன்னதியை இரண்டாம் பிரகாரத்திலே சேவிக்கலாம். இந்த திருத்தலமானது பிரதமை திதிதோஷ திருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. மனிதனாக பிறந்தவர்களுக்கு நட்சத்திரங்கள் தான் நம் பிறப்பிற்கு பேசும். இருந்த போதிலும் சில திதிகளிலே பிறந்திருந்தால் அவர்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படும். அந்த சிரமங்களை போக்கும் வண்ணம் இறைவன் அக்னிதேவன் பிரதமை திதிக்கான அதிபதி. அதனாலே அந்த பிரதமை திதியிலே அக்னிதேவன் வழிபட்ட திருத்தலமாகிய இந்த திருத்தலத்திலே வந்து இறைவனுக்கு வஸ்திரம் சாற்றி அபிஷேகம் செய்து ஆயிரத்தி எட்டு சகசிரநாமாவளி அர்ச்சனைகள் செய்வதனாலே அந்த பிரதமை திதி தோஷம் விலகும் என்பது திண்ணம். ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பிரதமை திதிகளிலும் இங்கு அக்னீஸ்வர பெருமானுக்கு பிரதமை திதிதோஷ நிவர்த்தி அர்ச்சனைகள் நடைபெறுகின்றன. அதே போல் இந்த திருத்தலத்திலே பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலமாக உடையது. ஏனென்றால் பரணி தி பரணி நட்சத்திரத்திற்கும் பிரதமை திதிக்குமான அதிபதி அக்னிதேவன். அந்த அக்னிதேவன் தான் சாப விமோசனம் பெற்ற திருத்தலமாகிய இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர திருத்தலத்திலே பிரதமை திதியிலே பிறந்தவர்களும் பரணி நட்சத்திர நட்சத்திரக்காரர்களெல்லாம் வந்து வழிபாடு செய்வதனாலே அவர்களுடைய வாழ்விலே கல்வியிலே மேன்மையும் தொழிலே அபிவிருத்தியும் திருமண தடைகளெல்லாம் விலகி வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது திண்ணம். இந்த திருத்தலமானது திருக்காட்டுப்பள்ளி திருத்தலமானது தஞ்சை மாவட்டம் திருவையாற்றிற்கும் கல்லிணை கல்லணைக்கும் நடுவிலே இருக்கிறது. சோழ மண்டலத்தினுடைய தேவார திருத்தலங்களிலே எழுபத்தி ஏழாவது திருத்தலமாகவும் சோழ மண்டலத்தினுடைய அக்னி திருத்தலமாகவும் இந்த திருத்தலமானது காட்சி தருகிறது.